மகளே, நான் உன்னை கைவிட்டதாக நினைக்கிறாய். உண்மையில் உன்னை கரை சேர்த்திருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். கரை சேர்ப்பதுதான் உனக்கு செய்திருக்கும் பெரிய நன்மை. இந்த நிலையை அடைவதற்காக பெரிய அனுபவங்களை கடந்தாய். இப்போது உனது மனநிலையை கொஞ்சம் கவனி. எது நடந்தாலும் பாபா பார்த்து கொள்வார் என என் மீது பாரத்தை போடும் அளவு பக்குவப்பட்டுள்ளாய். நோய் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் பாபா என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் இருக்கிறது. எது வந்தாலும் பயப்பட மாட்டேன் என்ற நிலையை அடைந்திருக்கிறாய். எல்லாம் எனது கர்மவினை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும், தப்பிக்க முடியாது, தப்பிக்கவும் கூடாது என்று துணிந்து எதிர்கொள்ள முடிவு செய்திருக்கிறாய். இழப்புகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், நோய் வந்து படுக்க வைத்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்கிறாய் அல்லவா? மனதை நெருக்குகிற நெருடுகிற கோபதாபங்களை தூண்டுகின்ற எந்த நிலையிலும் பொறுமை காக்கின்றாய் அல்லவா? இவைதான் எனது அனுகிரக பலன்கள். நான் உன்னை கைவிடவில்லை, உன்னை விழிப்புடன் நடத்தி வருகிறேன். உன்னை பாதுகாக்க நிழலாக தொடர்கிறேன். உன்னை பலமாக்கி நம்பிக்கையோடு முன்னேறச் செல்ல வைப்பதும் ஆறுதலாக இருப்பதும் நானே. ஓம் சாய்ராம்.